ஆனாலும் பாருங்க, உலகில் எந்த நாட்டுக்கும் சொந்தம் இல்லாத பகுதி ஒன்றும் உள்ளது இந்த பூமியில. அடடா, அந்த பகுதி தான் எனக்கு தெரியுமே, அண்டார்டிகா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நான் சொல்ல போவது அண்டார்டிகா இல்ல. எகிப்து மற்றும் சூடான் நாட்டுகளின் எல்லை பகுதியில குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நீளம் கொண்ட பிர் தவில் என்கின்ற ஒரு நிலப்பரப்பு உள்ளது. இந்த பகுதி பெரும் மலைகளால் சூழப்பட்டு பாலைவனத்தின் நடுவே நம்மை போன்ற மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற பகுதியாக இருக்கிறது. இதனாலதான் என்னவோ எந்த நாடும் இந்த இடத்தை உரிமை கோருவதாக இல்லை. இருந்தாலும் நம்ம ஆளுங்க சும்மா விட்டுடுவாங்களா, மனுஷனுங்களாச்சே. இருந்தாலும் சில தனிநபர்கள் இந்த இடத்திற்கு உரிமை கொண்டாடி வருகின்றார்கள். இப்படிதான் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல அமெரிக்காவை சேர்ந்த ஜெரோமியா ஹீட்டன் அந்த இடத்துல ஒரு கொடியை நாட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த பகுதிக்கு வடக்கு சூடான் என்ற பெயரும் வச்சு இந்த கற்பனை நாட்டின் குடியுரிமையை விற்கவும் தொடங்குறாரு. அதே ஆண்டு டிசம்பர்ல ஒரு ரஷ்யக்காரரா அந்த இடத்திற்கு உரிமை கொண்டாடுறாரு. இன்னும் பலரும் உரிமை கொண்டாடுறாங்க. ஆனாலும் எந்த நாடும் இதை சட்டப்பூர்வமாக ஏற்கல. அதனால இன்னும் இந்த பகுதி சுதந்திர பூமி.